திருச்சிற்றம்பலம். ஆண்டவா, உலகத்துல எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்கோப்பா. எல்லாருக்கும் நிறைய காசு கிடைக்கணும். அந்த காசெல்லாம் எனக்கு வர மாதிரி ஏற்பாடு பண்ணுப்பா. எங்க ஆளை காணோம்? செவிலியர், யோ செவிலியர்.
இதோ வரேன் சார். ஏன் இப்படி கத்துறீங்க? உங்களுக்கு முதல்ல 2 டிபி டேப்லெட் கொடுக்கணும் போல இருக்கு.
யா ராசா பேச இந்த பக்கம் வாப்பா. உன்கிட்ட எவ்வளவு தடவை சொல்லியிருக்கேன், சாரு சாருன்னு கூப்பிடாத. ஊரெல்லாம் யார் அந்த சாரு யார் அந்த சாருன்னு போஸ்டர் ஒட்டியிருக்கானுங்க. எவனாவது சாருன்னு கேட்டுட்டு என்ன உள்ள தூக்கி போட்டுற போறானுங்க. அதனால என்ன ஐயான்னு கூப்பிடு, இல்லாட்டி என் பேர் தமிழ்குமரன்னு சொல்லி கூப்பிடு. புரிஞ்சுதா?
ஓகே ஐயா. அப்ப என்ன நீங்க வந்து நர்ஸ்ன்னு கூப்பிடுங்க. எதுக்கு செவிலியர் செவிலியர்னு கூப்பிடுறீங்க? செவிலியர் செவிலியர்னு கூப்பிடுறத பார்த்துட்டு போன வாரம் வந்த ஒரு பேஷண்ட்டை எனக்கு காது கேட்கலன்னு செவிலியர் நீ கூப்பிடுறேன்னு நினைச்சிட்டாரு சார்.
எவன்டா அந்த ஞான சூன்யம்? முதல்ல அவன் காதை செக் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
அதான் சார், போன வாரம் காது கட்ட வந்த காத்தவராயன் தான்.
அவனா? அவனை இந்த வாரம் வேற வர சொல்லியிருந்தேனே.
வந்திருக்கான் சார். 8ஆம் நம்பர் டோக்கன் போட்டு பின்னாடி உட்கார வச்சிருக்கேன்.
வந்திருக்கானா? வார வாரம் கரெக்டா வந்துடுறான், ஆனா காது மட்டும் கேட்க மாட்டேங்குது. ஆனா வந்திருக்கான்னு சொன்ன பாத்தியா, அத சொன்னோன்னே என் காதுல தேனா வந்து பாந்துச்சு.
புரியல சார்.
அதாவது அவன் கொடுக்கிற ஃபீஸ்ல தான் நான் என் வீட்டு இஎம்ஐயே கட்டுறேன்யா. சும்மாவா சொல்றார் வள்ளுவர், செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
அப்படின்னா
செவினா செவினா என்னையா?
காது. நீங்க அப்படி வரீங்களா?
அப்படி வரல இப்படி வரல. முதல்ல பேஷண்ட் எவனாவது இருக்கானா, டோக்கன் போட்டிருக்கியா, அவனை பார்த்து அனுப்பிச்சுடு.
நீங்க முதல்ல உட்காருங்க. பேஷண்ட் நம்பர் 1 ஜாங்கிரி ஜாங்கிரி ஜாங்கிரி.
சார் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இல்லாத மாதிரி தெரியுது.
சார் எப்படி சார்?
அதுவா, நீங்க இந்த டாக்டர் ஆபீஸ் வந்திருக்கீங்களே, எங்க ஆபீஸ்க்கு வந்த எவனுமே நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை.
தெரியுது. ஆமா சார், ஆமா
உடம்பு சரி, உடம்புக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
சார். இவ்வளவு கண்டுபிடிச்சிருக்கீங்க, இதுக்கப்புறம் மற்றதையும் நீங்களே கண்டுபிடிச்சிருங்க.
ஓ அப்படி கேக்குறியா? நம்ம கிட்டேவா? நீ நம்ம ஏரியா தானே?
நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்க சார்.
உனக்கு சுகர் தானே?
சார் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடுறீங்க சார்.
அதுவா, இது உன் பையன் பிடிகே ஸ்கூல்ல தானே படிக்கிறான். போன வாரம் அவன் டீ எல்லாம் வச்சிருந்தது, நான் டீ வச்சிருந்ததுல ஒரு கியூ நின்றுட்டு இருந்தது லோ சுகருக்குன்னு. அந்த கியூல நான் நின்றுட்டு இருக்கும்போது நீ அவனை பார்த்துட்டு தான் நின்னேன். நீயும் அதே கியூல நின்றுட்டு இருந்த. ஆனா நீ வேற யாரையோ பார்த்து நோட்டம் இட்டுட்டு இருந்த, நான் பார்த்தேன்டி.
ஆ ஆமாம் சார்.
என்னையே பார்த்துருக்கீங்க. சரி, பாதி கூட அங்கே தான் சார் நிற்குது. நீங்கள் ஒரு பெரிய போலி டாக்டர் சார்.
அப்படியா? யோ, அது என்னையா பொசிக்கன் போலி டாக்டர்னு சொல்லிட்ட? எம்பி படிச்சிருக்கேன், MBBS படிச்ச டாக்டர்.
ஐயோ இல்லை சார், போலீஸ் டாக்டர்னு சொல்ல வந்தேன். எல்லாத்தையும் நல்லா கண்டுபிடிச்சிங்களேன்ட்டு.
அப்படி சொல்றியா? Okay okay. ஏ நேசமணி, ஒரு 3 வெள்ளை டேப்லெட், ஒரு 2 பச்சை டேப்லெட், 2 சிகப்பு டேப்லெட் கொஞ்சம் பொடி பண்ணி இந்த இவனுக்கு பார்சல் பண்ணி கொடுப்பா.
ஓகே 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 ஓகே. அலெக்சா, சுகர் பேஷண்ட்டுக்கு ஒரு 3 மாத்திரை பார்சல்.
யோ, நான் ஏன் வீட்டுக்கு இஎம்ஐ கட்டணும்னு பிஸ்னஸ் நடத்தினா, இவன் அப்பார்ட்மெண்ட்டுக்கு இஎம்ஐ கட்டுறதுக்காக சைடில் இன்னொரு பிஸ்னஸ் நடத்துறான் பாருங்க. யோ, நான் டீட்டெயிலாக எவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன், நீ என்னடா ஒரே வார்த்தையில் பொசுக்குன்னு முடிக்கிற?
இல்லை சார், நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நாங்கள் ஒரு பேக்கேஜ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இல்லாத போது அதை தான் கொடுத்து எங்கள் வண்டி ஓடுது.
அட பாவி, சரி மருந்தெல்லாம் கரெக்டாக இருக்கும்ல?
எல்லாம் கரெக்டாக இருக்கும் சார்.
சரி ஓகே.
சார் கலர் கலராக மாத்திரை சொன்னீங்க, பச்சை மஞ்சள்னு சொல்லிட்டு எப்படி சாப்பிட்ணுன்னு சொல்லலையே.
சரி, வாயில தாயா சாப்பிடணும்.
வாயில தான் சார். அது எப்போ சாப்பிட்ணுன்னு கேட்குறேன். சாப்பிட்றதுக்கு முன்னாடியா, சாப்பிட்றதுக்கு அப்புறமா, இல்லை மொத்தமாக அதான் சாப்பாடா?
ஐயோ, மொத்தமா சாப்பிட்டா நான் எப்படியா பொழப்பு நடத்துறது? பிரிஸ்கிரிப்ஷன்ல எல்லாம் கரெக்டா எழுதியிருக்கோம். நேசமணி கொஞ்சம் சொல்லி அனுப்பேன்பா.
ஆமாம், எல்லாம் பிரிஸ்கிரிப்ஷன் இருக்குது, பார்த்து சாப்பிட, உடம்பு சரியாயிடும்.
திரும்ப திரும்ப இங்கே வரணும் போலயே.
ஆமாம்.
சரி வரேன்.
என்ன சார், டீ சாப்பிட்றீங்களா, காஃபி சாப்பிட்றீங்களா? அடுத்த பேஷண்ட் கூப்பிடலாமா?
வெளியில ஏதோ சத்தம் கேக்குது, அவனோ கத்திட்டு நிக்கிறான். கொஞ்சம் அவனை அடுத்த பேஷண்ட்டை பார்த்து அனுப்புப்பா.
ஆமாம்.
அவனா சார், டோக்கன் நம்பர் 2 நம்ம வைத்தியலிங்கம் தான். வைத்தியலிங்கம், வைத்தியலிங்கம்.
என்னப்பா ஆச்சு?
சிஸ்டம் சரியில்லை சார்.
சிஸ்டம் சரியில்லை.
சிஸ்டம் சரியில்லையா? ராஜேஷ் நல்லா தானே போடுறாரு.
யோ, இங்க அரசியல்லாம் பேசக்கூடாதுல்ல.
சார், நான் டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை சொன்னேன் டாக்டர்.
சிஸ்டம்
டைஜஸ்டிவ் சிஸ்டமா? அது விளக்கமா சொல்லணும், புரிஞ்சுது? சும்மா சூப்பர் ஸ்டோர் மாதிரி பஞ்ச் டயலாக்லாம் அடிக்க கூடாது.
சார், நான் சூப்பர் ஸ்டார் இல்லை, ரைசிங் ஸ்டார்.
அது சரி சரி, என்னத்த சாப்பிட்ட?
நீங்கள் சொன்ன மாதிரி எப்போதும் ஸ்நாக்ஸ் தான் சார் சாப்பிட்றேன்.
ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடாதியா, அதெல்லாம் உடம்புக்கு நல்லது இல்லையா?
ஆச்சா, நீங்கள் தாண்டா டாக்டர் சொன்னீங்க பெருந்தினி சாப்பிடக்கூடாது, சிறுதினி சாப்பிடணும்னு. சிறுதினா ஸ்நாக்ஸ்னா தான் டாக்டர்.
எங்கேருந்துடா வரீங்க? உங்களுக்குலாம் தமிழ் புரியுமா புரியாதானே தெரியல. உங்களுக்குலாம் தமிழ்லயே விளக்கமா ஸ்நாக்ஸ் சாப்பிடக்கூடாது, குறைச்சலா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கணும் போல இருக்கு.
நானும் கூகுளில் தேடி பார்த்தேன் சார். திருவள்ளுவரும் ஒரு டாக்டர், அவரும் அதே தானே சொல்லியிருக்கார்.
திருவள்ளுவர் டாக்டரா?
எவன்டா அது? எவன் திருவள்ளுவருக்கே டாக்டர் பட்டம் கொடுத்தது?
நான் தேடும் போது அவரும் ஒரு கவுனை போட்டு கையில் பட்டம் வச்சிருந்தார் சார்.
விளங்கிரும். சரி சொல்லு, திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு ஸ்நாக்ஸை பத்தி?
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு குறள்ல பீலிசை சாகாடும் அச்சிறு அப்பண்டம் சால மிகுத்து பெயின், அதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா பெயின் வரும்னு இங்கிலீஷே சொல்லியிருக்காரு.
ஏய், சிஸ்டம் சரியில்லைன்னு சொன்னாங்கல்ல, இப்ப புரியுதா? தமிழ் மெல்ல சாகுன்னு சும்மாவா சொன்னாங்க? சரி சரி, உனக்கு நான் மாத்திரை எல்லாம் தரேன், உடம்பு நல்லா தேத்திட்டு நீ என்ன பண்ணு, ஜிம்முக்கு போயிட்டு நிறைய எக்ஸசைஸ் பண்ணு.
வெயிட் எல்லாம் தூக்கலாமா டாக்டர்?
வெயிட்டெல்லாம் தூக்கலாம், அளவுக்கு அதிகமா தூக்கிறாத. தூக்கினா இப்ப சொன்னிய ஒரு குறள், அந்த குறளுக்கு அர்த்தம் புரிஞ்சிரும்.
புரியலையே டாக்டர்.
அதாவது இந்த அளவுக்கு அதிகமா வெயிட்டை போட்டு இந்த மயில் அழகா இருந்தாலும் மாட்டு வண்டி சக்கரம் உடஞ்சிருமா. அதே மாதிரி கொஞ்சம் அளவுக்கு அதிகமா வெயிட்டை தூக்கினேன்னு வச்சுக்க, உன் வெயிட்டை 4 பேர் தூக்கிறதா ஆயிரும்.
ஓ, புரியுது டாக்டர்.
புரிஞ்சுதா?
ஓகே டாக்டர், நான் வரேன்.
ஓகே, வராத வராத, இங்கேயே இரு. ஆனா அண்ணனுக்கு ஒரு 4 ஜீரண சக்தி மாத்திரை மட்டும் கூட அனுப்புப்பா.
அலெக்சா, வைத்தியலிங்கம் சாருக்கு 4 ஜீரண சக்தி மாத்திரை பார்சல்.
இவன் வேற இங்க ஹோட்டல்ல வேலை செஞ்சுட்டு இருப்பான் போல இருக்கு.
ஆமா சார், நீங்க இல்லாதப்ப இந்த பிடிகே தமிழ் ஸ்கூல்ல போய் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கறது, டீ கொடுக்கறது, சாப்பாடு போடுறது, இதுதான் சார் ஓடுது என் வழி.
நல்லா இருப்பப்போ.
சார் உங்களுக்கு டீ எது கொடுக்கணுமா? அடுத்த பேஷண்ட் கூப்பிடலாமா?
அடுத்த பேஷண்ட்டை கூப்பிட்டு விடுப்பா, எவன்னு பார்ப்போம்.
டோக்கன் நம்பர் 3 சாப்பாட்டு ராமன், சாப்பாட்டு ராமன், சாப்பாட்டு ராமன். சார் பக்கெட்டோட வந்திருக்கான் சார்.
என்னையா பக்கெட்டோட பாதியில வந்தியா, முழுசா முடிச்சுட்டு தான் வந்தியா?
இல்லையா, வெளியில போர் அடிக்குதுன்னு சக்கரை பொங்கல் தின்ட்டு இருந்தேன். வேணா மோந்து பாக்குறீங்களா?
யோ, என்னையா பிரச்சனை உனக்கு?
வவுறு ரொம்ப வலிக்குதுயா.
உனக்குமா? நீயும் ஸ்நாக்ஸ் கிக்ஸ்ன்னு ஏதாவது?
இல்லையா, நம்ம தெருமுக்குல திரிசா இல்லைன்னா நயன்தாரான்னு ஒரு பிரியாணி கடை திறந்தாங்க. ஒரு வாளி வாங்கினா ஒரு வாளி பிரியாணி ஃப்ரீ. அதான் ஐயா ஃப்ரீயா கிடைக்குதுன்னு பிரியாணி வாங்கி தந்தேன். இதான் அந்த பக்கெட்டு.
சார் 2 பக்கெட் பிரியாணி சாப்பிட்டுருக்கான் சார்.
யோ, பக்கெட் பிரியாணி ஃபுல்லா எல்லாம் சாப்பிடக்கூடாது, ரொம்ப அளவுக்கு அதிகமா இருக்குயா.
இப்பதானே சொன்னேன் ஃப்ரீயா கிடைக்குதுன்னு.
ஒரு 5 ரூபா பக்கெட் ஃப்ரீயா கிடைக்குதுங்கிறதுக்காக இந்த மாதிரி வயத்த வலியோட வந்து நிக்கிறியா? இப்ப அந்த பக்கெட் உனக்கு ஒழுங்கா யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த கடைக்காரனுக்கும் அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும், அதனால தான் நிறைய இலவசமா எல்லாரும் பக்கெட் கொடுத்துட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். சரி, உனக்கு காய்ச்சல் அடிக்கிறான்னு பாப்போம். வாயை தர.
சார் அது திங்கிறா சார்.
வாயில வச்சது எங்கேயா?
ஐயா, நான் ஏதோ மார்பிள் கல்லாட்டம் வச்சிருக்கீங்க, சாப்பிட வந்தவனுக்கு ஏதோ சாப்பிட கொடுத்தீங்கன்னு தின்னுட்டேன் ஐயா.
பாவி, இங்க எதிரா வரீங்க. சரி, இங்க எப்படிடா வந்த?
உங்க ஆஸ்பத்திரி பலகையில பார்த்தேன், மருந்தே உணவுன்னு எழுதி இருந்தது. மதியம் வேலை வேற ஆயிடுச்சு, இங்கே தின்ட்டு போயிடலான்னு வந்தேன்.
டேய், இது டாக்டர் ஆஃபீஸ், புரிஞ்சுதா?
சார்
இங்க மருந்து தான் கொடுப்போம், சாப்பாடெல்லாம் போட மாட்டோம்.
ஐயா, என்கிட்ட பிரியாணி வாங்கியே காசு தீர்ந்துருச்சியா, அதையாவது இலவசமா கொடுங்கய்யா.
யோ, உன் பித்தப்பைய நிரப்புறதுக்கு எவ்வளோ ஆர்வமா இருக்கியோ அந்த ஆர்வத்தை கொஞ்சம் உழைச்சு இந்த சட்டப்பைய நிரப்புறதுக்கு கொஞ்சம் காசு சேர்க்கலாம்ல.
ஐயா, எனக்கு ஒரு டவுட்டு, அதெல்லாம் உங்க பலகையில மருந்தே உணவுன்னு எழுதிருக்கீங்க, அப்படின்னா என்ன?
இந்த சாப்பாடெல்லாம் கொஞ்சம் மருந்து மாதிரி கொஞ்சமா சாப்பிட்டா ஆரோக்கியமா இருக்கலாம், எங்களை மாதிரி டாக்டர் ஆஃபீஸ்க்குலாம் வரவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி பல தடவை சொல்லி பார்த்தேன். எந்த மரமட்டைக்கும் ஏற மாட்டேங்கிறான். அதனால கொஞ்சம் மாத்தி எழுதி வச்சிருக்கேன்.
இப்பதான் புரியுது, தீதும் நன்றும் பிறர் தர வாரான்றாங்க. அதை பார்த்தது நாங்களா கொஞ்சமா சாப்பிடணும், யாதும் ஊரே யாவரும் கேளுன்னு சொல்றாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்களா ஃபீஸ் வாங்காம மருந்தை கொடுத்துருங்கய்யா.
என்னடா ஓவரா தமிழ் மொழியில பழமொழியெல்லாம் கொட்டுற?
ஆமா ஐயா, என் பையன் இந்த பிடிகே ஸ்கூல்ல தான் என் தமிழ்ல படிக்கிறான். அவன் வாயால சொன்னதை நான் காதால கேட்டேன்.
உன் தமிழை கேட்டு நான் பூரிச்சிட்டேன்யா.
என்ன பூரி சுட்டீங்களா? அதையாவது உங்க பக்கெட்ல போட்டு கொடுங்கய்யா, தின்ட்டே போயிடுறேன்.
சார்
ஏய், என்னை கொல்லாதடா.
சாரி ஐயா, என்னய்யா இப்படி பேசுறீங்க?
சாரி பூரின்னு ஏன்டா இப்படி படுத்துறீங்க? உன்னால சாப்பாடை பத்தி நினைக்காம இருக்கவே முடியாதடா.
என்ன பசிக்க முடியல, நான் சாப்பிட முடியல.
ஏய், உனக்கு இந்த ஜென்மத்துல வயித்த வலியும் போக போறது இல்ல, நானும் உங்ககிட்ட இருந்து காசை வாங்கி என்னோட வீட்டுக்கு இஎம்ஐயும் கட்ட போறது இல்ல.
இது இஎம்ஐயா? அப்படியே புது பலகாரம் இருக்கா? அதே போட்டு கொடுங்க, தின்ட்டே போயிடுறேன்.
சார்
நேசமணி, அந்த பக்கெட்ல ஃபுல்லா கொஞ்சம் மாத்திரை வச்சு அனுப்புடா.
அலெக்சா, ஏதாச்சும் ஒரு மாத்திரை போட்டு பக்கெட்ல இவனை அனுப்பு.
யோ நர்ஸு, 10 நாள் கழிச்சு இன்னொரு அப்பாயின்மெண்ட் ஒன்று போட்டு கொடு.
ஏன்
எங்க தெருமுக்குல தல தளபதினு ஒரு ஹோட்டல் தரகிறாங்க.
சார்?
அனுப்பிச்சு விடுறா, அனுப்பிச்சு விடுறா.
இனிமேலுக்கு இவனுக்கு டோக்கன் போட்டு வரவே கூடாது சார்.
வரவே கூடாது. செஞ்சு
சார் இப்ப என்ன அடுத்த பேஷண்ட் கொடுக்கலாமா? நீங்க பிரேக் எடுக்கிறீங்களா டீ காஃபிக்கு?
இல்ல இல்ல, அடுத்த பேஷண்ட்டை கூப்பிட்டு விட்டுறலாம். ஊர் மக்கள்லாம் வெயிட்டிங்.
அப்படியா? டோக்கன் நம்பர் 4 இன்சா எடியான.
என்னையா ஆச்சு உனக்கு? கைய நெஞ்சில வச்சுட்டு வர?
சார் எனக்கு முட்டி வலி சார், முட்டி வலி.
முட்டி வலியா? ஏன்டா முட்டி வலிக்கு ஏன்டா நெஞ்சில கைய வச்சுட்டு வர? எந்த பாடி பார்ட் எங்கெங்க இருக்குன்னு தெரியுமா தெரியாதா?
எங்க டாக்டர் ஒரு வழின்னு வந்தாலே சும்மா விட மாட்டாரு. நீங்க ரெண்டு வழின்னு வந்திருக்கீங்க, என்னென்ன பண்ண போறாரோ தெரியலையே.
சுந்தரா, அதுக்கு தான் சொன்னேன் வேற டாக்டர்கிட்ட போலான்னு. இவர் பேசியே என் நெஞ்சு வலி அதிகப்படுத்திடுவாரு போலயே.
அடுத்த டைம் பார்த்துக்கலாம்.
சார் நான் என்ன சொல்ல வந்தேன்னா, என் பையன் முட்டி எனக்கு நெஞ்சு வலி வந்துருச்சுன்னு சொல்ல வந்தேன் சார்.
எங்க முட்டினா?
நெஞ்சில தான் சார் முட்டிட்டாங்க பாருங்க, பயங்கரமா வலிக்குது.
வளர்த்த கடை மார்ல பாஞ்சிருச்சுன்னு சொல்ற.
ஆமா சார், இந்த பிஞ்சு நெஞ்சு பிஞ்சு நெஞ்சு ஆக்கிட்டான் சார்.
ஏய் பஞ்சு, இந்த வேதனையிலயும் உனக்கு இந்த ரோதனை ஓவரா தான் இருக்கு. சரி,
ஏதோ எங்களால் முடிஞ்சது சார். அப்பப்போ போட்டு ஒன்றும் இல்லை. இது மாதிரி
நல்லது நல்லது. யாரு முட்டினது உன்ன?
என் பெரியவன் தான் சார் முட்டிட்டான்.
ஏய்யா, அவன்கிட்ட வாயில கொடுத்துதான் மொபைல் தூரம் மாட்டியா?
இல்லை சார், எங்கள் ஃபேமிலியே ரீல்ஸ் ஃபேமிலி சார். எதனாலும் ட்ரெண்டாக இருக்கணும்னா எதனாலும் ஒன்று எடுத்து ரீல்ஸ் போட்டுக்கிட்டே இருக்கணும் சார். அதனால் வந்தது தான் சார் இது.
ரீல்ஸ் தானையா? ரீல்ஸ்ல என்னையா ப்ராப்ளம் வரப்போகுது?
அவன்கிட்ட ஏன்னு சொன்னால் அவன் ஜீல நிற்பான் சார். அது மாதிரி நடிடான்னு சொன்னால் போதும், கமலஹாசன், ரஜினிகாந்த் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கதாபாத்திரமாகவே மாறி சந்திரமதி என்னையில இல்லை, என்னுடைய நண்பனைக்கு மேலே சந்திரமுகி முனி எல்லாம் உள்ளே இறங்கி அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் வருமே காளை, அது மாதிரி சீறி வந்து ஒரு பாஞ்சு பாஞ்சா சார்.
உங்களையும் மிஞ்சிருவான்.
கேப்டனாலே பிடிக்க முடியலன்னா பாருங்க, தூக்கி அங்கே போய் விழுந்துட்டேன் நான்.
ஐயோ, ஒன்னே ஒண்ணுயா, நல்லதான்னு யோசிச்சுக்கோ. நீ உன் பெரிய பையனோட விளையாடின, சின்ன பையனோட விளையாடல. அவனோட விளையாடி இருந்த நெஞ்சில முட்டி இருக்க மாட்டான் அவன்.
சாமி சாமி,
ஐயோ, என்னையா அது முட்டுல முட்டிருப்பான்னு சொல்ல வந்தையா?
நீங்க நல்லா முட்டு கொடுத்து பேசுறீங்க சார், நல்லா முட்டு கொடுத்து பேசுறீங்க.
சரி சரி, எல்லாம் சரி, ஓகே. சரி அப்பா, இவனுக்கு ஒரு ஸ்கேன் ரிப்போர்ட் கொடுப்பா.
என்னது என்னது கேனா?
Scan report.
எது தீர்த்தம் கீர்த்தம் கொடுக்க போறீங்களா?
ஐயோ, எனக்குன்னு வராங்க, எங்க இருந்தியா வரீங்க? ஸ்கேனு ஸ்கேனு காதுல விழுதா ஸ்கேனு?
பக்கத்தில் இருக்க லபாமா சிட்டி தான் சார் நம்ம ஊர், வந்துட்டு போங்க.
சரி சரி, ஸ்கேன் ரிப்போர்ட் கொடுப்பா.
Scan report.
எல்லாம் ஓகே தான்ப்பா. அவனுக்கு ஒரு அயடெக்ஸ் கொடுத்து அனுப்பிச்சு போதும் போ.
அலெக்சா, இன்ஸ்டா எனக்கு ஒரு ஐடோக்ஸ் பார்சல்.
சரிங்க சார், என் ப்ராப்ளத்தெல்லாம் சால்வ் பண்ணி விட்டீங்க. ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம் சார்.
செல்ஃபியா? அது எதுக்கியா?
செல்ஃபி.
என்ன ஃபேஸ்புக்லாம் போடுவியா?
ஆமாம் சார், பொங்கல் சிறப்பு தமிழ் குமரனுடன் இன்ஸ்டா இனியன்னு ஒரு டேக் பண்ணி ரீல்ஸை விட்டா சும்மா பாருங்க, மக்கள் இத்தனை பேர் சைலண்ட்டாக பார்க்குறாங்க பார்த்தீங்களா? லைக்ஸ் எல்லாம் சும்மா அள்ளும் சார்.
ஓ, அப்படிங்கிறியா? நீ என்ன வேலை பார்க்குற?
பார்ட் டைம் சோசியல் மீடியாவில் பார்ட் டைமாக இருக்கேன் சார்.
அப்படியா?
ம்
சோஷியல் ஒர்க்குன்னா சொசைட்டிக்காக ஒர்க் பண்றது தான் சோஷியல் ஒர்க், புரிஞ்சுதா?
ம் ம்
நீ பாட்டுக்க லைக் ஷேரு சப்ஸ்கிரைப் டிங்கு டிங்குன்னு மணி அடிச்சிட்டு இருக்கிறதுலாம் சோஷியல் ஒர்க் கிடையாது.
பூமர் அங்கிள் மாதிரி பேசாதீங்க சார். இந்த உலகமே ஃபேஸ்புக்கில் தான் சார் இயங்கிட்டு இருக்கு, சோசியல் மீடியாவில் தான் இயங்கிட்டு இருக்கு.
அப்படியா?
இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, சோசியல் இப்போ நம்ம 2 ஆஸ்கார் வாங்கின நம்ம இசைக்குயல் ஏஆர் ரஹ்மானே என்ன பண்ணுறாரு தெரியுமா? அவர் பழைய பாட்டெல்லாம் எடுத்து ரீல்ஸாக போட்டு ட்ரெண்டிங் ஆக்கி சும்மா லைக்ஸ் அள்ளி கட்டுது சார்.
சூப்பர்.
சோசியல் மீடியா வந்து ஒரு பவர்ஃபுல் டூல். நீங்கள் வேற சிவப்பாக இருக்கீங்க, நல்லா அறிவாளியாக இருக்கீங்க, இதெல்லாம் என்னென்னமோ மாட்டிருக்கீங்க.
ஐயோ, அச்சோ.
அதனால் நம்ம பிடிகே மக்களுக்காக ஒரு சிறப்பான செய்தியை போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் டேக் பண்ணி சும்மா கமெண்ட்ஸ் ரீல்ஸும் சும்மா தெறிக்க விட்டுறலாம் சார்.
சூப்பர் சூப்பர். சரி பண்ணிடுவோம். ஒரு ஹெல்த் இனிஷியேட்டிவ் மாதிரி நம்ம பிடிகே சார்பாவே ஒரு போஸ்டை போட்டு அனுப்பிச்சு விட்டுருவோம்.
அடிச்சு விடு ஏதோ உங்களால சார். ஆமாம் சார், எம்ஜிஆர் மாதிரி தக தக தகன்னு வேற இருக்கீங்க.
சரி சரி, ஓகே.
நீங்கள் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும். அடிச்சு விடுங்க.
பொய் சொல்ல மாட்டாருங்க.
என்றுமே சொல்ல மாட்டார், என்றுமே சொல்ல மாட்டார்.
சரி,
சார், உங்களுக்கு ஒரு இன்ஸ்டா அக்கௌண்ட் ஓபன் பண்ணிடலாம் சார்.
பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
சரி, அது இருக்கட்டும்பா. எனக்கு இந்த நர்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்குப்பா.
ஐயோ.
அரே,
செல்ஃபி.
ஒரு செல்ஃபி, செல்ஃபி. ஓடி ஓடி இங்க வாங்க, வாங்க.
அப்ப டான்ஸ் எப்ப? யோ, இங்க.
எப்பா ராஜு, ராஜு, செல்ஃபி எடுங்க.
ஏய்.